ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. Navamooligai யாகத்துக்கு இன்னும் 2 days தாங்க டைம் இருக்குது. ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாமே தெரியும். இன்ஃபர்மேஷன் எப்படி கொடுக்கறது, என்ன மாதிரி அப்படிங்கிறது எல்லாமே தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். புதுசாக வரவங்களுக்கு தெரியலனா இந்த வீடியோலேயும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பர் ஒன்லி ஃபார் Navamooligai மட்டும்தான், சரிங்களா? ஸோ அதில் கால்ஸ் எல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. கால்ஸ் வந்துட்டுருக்கு, ஆனால் கால்ஸ் யாரும் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் கால்ஸ் வந்து எதுவும் பண்ண வேண்டாம், கால்ஸ் அனுமதி கிடையாது. Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விடணும். அப்போ தான் அதை பற்றிய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பெயர்கள் கொடுக்கலாம், சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி வந்து மூன்றாம் பிறை தரிசனம். இந்த மூன்றாம் பிறை தரிசனம்ங்கிறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டாக நமக்கு மாறப்போகிற ஒரு யோகத்தை வந்து நமக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. எல்லா ராசிக்காரங்களுக்கும் ராசி இல்லாதவங்களுக்கும் கூட இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை வந்து நமக்கு கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அது என்னங்கிறத பார்த்தலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு அதுக்குள்ளே போயிடலாங்க.
போன வாட்டி சம்பளம் ஏற்றுக்காண்டியே எழுதியிருந்தேன் அக்கா. எனக்கு இந்த வாட்டி 12,500 ரூவா சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ 13,250 ரூபா போட்டிருக்குறாங்க. 700 ரூபாய் ஏற்றிருக்குறாங்க. நான் 15,000 ரூபாய் எதிர்பார்த்தேன். சரி, அம்மா கொடுத்தது இதுவே போதும், சந்தோஷம் அக்கா. எனக்கு இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காண்டியே லோனுக்காண்டியே கேட்டுட்ருக்கிறேன்.
ரொம்ப நன்றிம்மா. கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த பொண்ணு அவங்க ஸ்கூல் ஃபீஸ் விஷயம் வந்துட்டு எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் நல்லபடியாக முடியணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லோரும் வராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் வராகி அன்னையோட முகம் வந்துட்டு எப்படி தெரியுது அப்படிங்கிறத இப்போ நீங்களே ஒரு நிமிஷம் பாருங்கள், எப்படி இருக்காங்க அப்படின்னு. இங்கே பாருங்கள், இந்த தீப ஒளியில் தான் இது வந்துட்டு குபேர விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் தான் தீபம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் வந்து ஒரு குட்டியாக ரெண்டு கண், இந்த வாயெல்லாம் ஒரு குட்டி பேபி மாதிரி வந்து வராகி அன்னை வந்து தெரிஞ்சிருக்காங்க. நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அது எப்படி இருக்குங்கிறத இப்போ நீங்களே பாருங்கள். இங்கே பார்த்தீங்க இல்லையா, ரெண்டு கண், வாய் அப்படியே குட்டியாக ஒரு குழந்த மாதிரி வந்து தெரியுது அந்த உருவம். எனக்கு வந்து பார்க்கறதுக்கு ஒரு குழந்த மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கும் வந்து இந்த குட்டி வராகி தெரிஞ்சாங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? நீங்கள் இந்த பிறை தரிசனம் வந்து பண்ண போகிறீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து பண்ணுங்கள். ஏன்னா இந்த சித்திரை பிறை தரிசனம்ங்கிறது பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் நம்ம பண்ணுற வழிபாடுங்கிறது ஒரு வருஷத்துக்கு, நீங்கள் அடுத்து வரப்போகிற ஒரு வருஷத்துக்கு உண்டான பலனையும் இந்த ஒரே இதில் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பவர் வந்துட்டு சித்திரை பிறை தரிசனத்துக்கு வந்து இருக்குது. அதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் வந்து தேடித்தரும், சரிங்களா? ஜாக்பாட் அடித்த மாதிரி ஒரு கோடீஸ்வர யோகமாகட்டும், ஒரு மிகச்சிறந்த யோகங்கள் எல்லாம் நம்மளை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு வந்துட்டு எல்லாத்துக்குமே இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா பர்டிகுலராக ரெண்டு ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு யோகமான ஒரு நேரம்னு சொல்லலாம். தனுசு ராசி ஒன்று, மீன ராசிங்க. இவங்க ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சித்திரை மாத பிறை தரிசனம் பண்ணால் வேறு லெவலில் ஒரு ஜாக்பாட் வந்து அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நல்ல நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, பிறை தரிசனம் எந்த டைம்லேருந்து எந்த டைமுக்குள்ளே பண்ணணும், அப்படி பண்ண முடியாதவங்க இன்றைக்கி வியாழக்கிழமை வந்திருக்கனால உங்களுக்கு குபேரரோட டைமிங் இருக்குது. குபேரருக்கு உகந்த ஒரு நாள் தான். அந்த நேரத்தில் வந்து நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக எளிமையாக செய்யக்கூடிய விஷயந்தான். ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். பிறை தரிசனம் பண்ணுறதுனால வந்துட்டு பல விஷயங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்குங்க. அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மனக்குழப்பங்கள், தீராத பிரச்சனைகள், தீராத எத்தனை வகையான உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தாலுமே பிறை தரிசனம் பண்ணும்போது நம்ம பிரச்சனைகளும் அப்படியே தேய்ந்து போய்விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பவர் தான் வந்துட்டு மூன்றாம் பிறை தரிசனத்துக்கு வந்து இருக்குது. அதனால் ஒரு ஒருத்தரும் வந்து பிறை தரிசனம் பண்ணுறதை பழகிக்கோங்க. ரொம்ப ஒரு நல்ல பயனுள்ளதாக ஒரு விஷயமா இது இருக்கும். சரிங்களா? பிறை தரிசனம் பண்ணுறதுக்கான டைமிங் என்னென்னா ஈவினிங் 6:30க்கு மேலே நீங்கள் வெளியில் வந்துட்டு மாடியில் பால்கனிலேயோ இல்லை வெளியிலையோ வந்து நின்று பார்த்தீங்கன்னாலே நிலவு வர நேரம் வந்து உங்களுக்கு தெரியும். அது அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரத்தில் சில நேரம் நம்ம கண்ணுக்கு காட்டும், சில நேரம் காட்டாமல் மறைஞ்சிரும். சரிங்களா? அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த டைமிங்கில் ஒரு 6:30 மணிக்கு மேலே ஒரு 7 மணிக்குள்ளே நீங்கள் வெளியில் வந்து நின்றுட்டு மேற்கு பார்த்து நின்றுக்கோங்க. அப்போ தான் வந்து பிறை தரிசனம் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அந்த மாதிரி நின்று உங்கள் கையால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கையில் ஒரு ரூபாயாச்சு. எப்போவுமே பிறை தரிசனத்தை நம்ம கையேந்தி கும்பிடணும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கையை ஏந்தி நமக்கு வேணுங்கிற எல்லா வரங்களையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கும்பிடணும். அந்த கைகளை ஏந்தி நீங்கள் கும்பிடும்போது உங்கள் கை வந்து வெறுமையாக இருக்கக்கூடாது. அந்த கையில் ஒரு ரூபாயாச்சு காசு வச்சுக்கோங்க. நகை வைக்கலாம். உங்கள் வீட்டில் வெள்ளி, தங்கம், நகையெல்லாம் இருக்குன்னா அந்த நகையும் காசும் ஒன்றா வைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்குது. இப்படி வச்சு நம்ம கேட்டுட்டு என்ன பண்ணணும், அந்த அதில் காசும் நீங்கள் நகையும் கையில் வச்சுருப்பீங்கல்ல, அதில் வந்து நம்ம அப்படியே நம்ம கண்ணை திறந்து பார்க்கணும். கையேந்தி கேட்டுட்டு அப்படியே அது ரெண்டையும் நம்ம கண்ணால் கண்ணை திறந்து பார்த்துட்டு இதை பத்திரமா பூஜை அறையிலே வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் காசுங்கிறது பார்த்தீங்கன்னா ஏதாவது சுபகாரியங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி அந்த ஒரு ரூபாய் காசை சேர்த்து சேர்த்து வைங்க. சரிங்களா? நகையை வந்து நீங்கள் எப்பவும் போல் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, மஞ்சள், குங்குமம், பச்சை நிற குங்குமம், இது மூணும் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இது மூணையும் நீங்கள் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணலான்னா, ஈவினிங் 5:30க்கு மேலே ராத்திரி 8:30 மணி வரை உங்களுக்கு குபேரருக்கு உகந்த நேரம், லக்ஷ்மி குபேரருக்கு உகந்த நேரமாக வந்து வந்திருக்கு. ஏன்னா வியாழக்கிழமை வந்திருக்கனால. அப்போது நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் என்ன சொல்லலாம்னா, மஞ்சள், குங்குமம், பச்சை குங்குமம் 3 எடுத்து வைக்க சொல்லியிருக்க இல்லைங்களா? பச்சை நிற குங்குமம் குபேரருக்கு உகந்தது. ஸோ இது மூணையும் வச்சு ஒன்று ஒன்றுலையும் மஞ்சளில் தனியாக, குங்குமத்தில் தனியாக, அதே போல் பச்சை நிற குங்குமத்தில் தனித்தனியாக நீங்கள் என்ன பண்ணணும், ஓம் லக்ஷ்மி குபேராய போற்றி, ஓம் லக்ஷ்மி குபேராய போற்றின்னு ஒன்று ஒன்றுலேயும் 108 முறை வந்துட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இதையும் வந்து அந்த நேரத்தில் வந்து நீங்கள் செய்யும் போது என்ன நினச்சி நம்ம கேட்குறோமோ அது வந்துட்டு நமக்கு ஒரு அதிர்ஷ்டமாக மாறி நம்மளோட கையில் வந்து விழுகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறைக்கிட்ட சந்திரன்கிட்ட கையேந்தி கேட்குற விஷயம் நமக்கு அதிர்ஷ்டமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் தான் வந்துட்டு இந்த சித்திரை பிறை தரிசனம்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் இருக்க எல்லாருமே இந்த பிறை தரிசனத்தை பண்ணுங்க. நீங்கள் பீரியட்ஸ் ஆயிருக்கீங்க, நான்வெஜ் சாப்பிட்ருக்கீங்கன்னா இந்த தரிசனம் பண்ண வேண்டாம். உங்களுக்காக வேண்டி வீட்டில் இருக்கவங்களே வந்து வேண்டிக்க சொல்லுங்கள், சரிங்களா? நமக்காக வேண்டி வீட்டில் இருக்கவங்க வேண்டினாலுமே அந்த பலன் முழுமையாக வந்து நமக்கு கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் காசு நகை வச்சு கும்பிட்றீங்கன்னா காசு எடுத்து பத்திரமா வச்சு ஏதாவது நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுங்கள். ஒரு இடம் வாங்குறதுக்கு, ஒரு நகை வாங்குறதுக்கு, அந்த மாதிரி சுபமுகூர்த்த விஷயங்களுக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. நகையை நீங்கள் எப்பவும் போல் நிலவுக்கிட்ட வச்சு வச்சு எடுத்து காமிக்கும் போது திருப்பி திருப்பி உங்களுக்கு சேரும். நகை பொன் பொருளுங்கிறது திருப்பி திருப்பி நம்மக்கிட்ட சேர்றதுக்கான வாய்ப்பு வந்துட்டு அதிகமாக இருக்குது. அதுவும் பிறை சூடிய நம்மளோட சிவனை சந்திர மௌலீஸ்வரரே போற்றின்னு அந்த வார்த்தையை நம்ம சொல்லி பிறை தரிசனம் பண்ணும்போது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் நடத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இந்த பிறை தரிசனத்தில் இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிறை தரிசனம் இது வரைக்கும் பண்ணாதவங்க கூட இனிமேல் அதெல்லாம் பழகிக்க பாருங்க. ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதான் பிறை தரிசனம். நம்ம ஊரில் அது எத்தனை பேர் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பட் வெளிநாட்டில் எல்லாம், ஐ மீன் மற்ற மாநிலங்கள்லாம், மகாராஷ்டிரா, குஜராத் அந்த மாதிரி பக்கம்லாம் இந்த பிறை தரிசனம் பண்ணுறதுங்கிறது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. ரொம்ப நம்ம எப்படி சுவாமி கும்பிட்றக்கெல்லாம் மற்ற விஷயங்கள்லாம் நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே போல் ஒரு ஒரு பிறை தரிசனமும் ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணுவாங்க, சரிங்களா? அதனால் இந்த விஷயமெல்லாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணி பல நல்ல விஷயங்களை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த குங்குமம் அர்ச்சனை பண்ண அந்த குங்குமமெல்லாம் இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வெளியே போகும்போது வச்சுக்கலாம். நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு போகலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? ஸோ இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க போகிற அந்த கோடீஸ்வர யோகத்தை, இந்த நல்ல ஒரு ஜாக்பாட் டைமை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.